பிரசித்தி பெற்ற திருக்கோயில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசமடைய செய்துள்ள இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் உள்ள வடக்கு வாசல் செல்லியம்மன் கோயில் பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. உலக நன்மைக்காகவும் மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டியும் 500க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரியை தலையில் சுமந்து ஊர்வலமாக கோயிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பொங்கல் வைத்து முடி காணிக்கை செலுத்தி நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். பின்னர் சங்கரபாண்டி ஊரணியில் கங்கை ஆற்றில் பெண்கள் முளைப்பாரியை கரைத்தனர், வழிபாடும் செய்தனர். ஆவணி அவிட்டத்தையொட்டி புதுச்சேரி ஐயங்குட்டிப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் சமூக நல்லிணக்க பூநூல் அணிவிக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. ஆவணி அவிட்ட நாளில் பிராமணர்கள், வைசியர்கள், விஸ்வகர்மாக்கள் உள்ளிட்டோர் பூநூலை மாற்றுவது வழக்கமாகும். அந்த வகையில் தனியார் பள்ளியில் நடைபெற்ற ஆவணி அவிட்ட நிகழ்ச்சியில் ஏராளமானோர் பங்கேற்று பூநூல் அணிந்து கொண்டு வழிபாடு நடத்தினர்.
नमो ब्रह्मणे नमो अस्तु ओषधीभ्यः हरिः ஓம் நமோ.
ஆவணி அவிட்டத்தையொட்டி திருச்சி காவிரி படித்துறை ஸ்ரீரங்கம் தனியார் மண்டபம் மற்றும் குருகுலங்களில் இந்துக்களின் ஒரு சாரார் உபநயம் எனப்படும் பூநூல் மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் வழிபாடு செய்தனர். அதனைத் தொடர்ந்து காயத்ரி மந்திரங்களை ஜெபித்து வழிபட்டனர். ஆவணி அவிட்ட தினத்தை முன்னிட்டு ராமநாதபுரம் கன்னிகா பரமேஸ்வரி கோவில் வளாகத்தில் வேத விற்பனர்கள் வேத மந்திரம் முழங்க ஏராளமானோர் பூநூல் மாற்றி சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டனர். முன்னதாக நடைபெற்ற யாக வேள்வியிலும் அவர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
தீர்க்காயுஷோ
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு திருவாரூரில் உள்ள கமலாலய திருக்குளத்தில் ஆண்களில் ஒரு சாரார் புனித நீராடி காண்டரிஷி முனிவர்களுக்கு தர்ப்பணம் செய்து பழைய பூணூலை அகற்றி புதிய பூணூலை அணிந்து கொண்டு வழிபட்டனர். முன்னதாக ஸ்ரீ கமலாம்பாள் சன்னதியில் வேள்வி பூஜைகள் நடத்தியதைத் தொடர்ந்து புதிய பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆவணி அவிட்டத்தையொட்டி கரூர் தேர்வீதி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ விஸ்வகர்மா சித்தி விநாயகர் ஆலயத்தில் பூணூல் மாற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சித்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தி மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விஸ்வகர்மா சமூகத்தினர் பூணூல் மாற்றி சுவாமியை வழிபட்டனர்.
ஓம் பூர்வோஸ்வாரீண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ நः பிரசோதயாத். வலது பக்கம் வரணும்.
ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு புதுக்கோட்டையில் உள்ள கோவில்களில் பூணூல் மாற்றும் வைபவம் நடைபெற்றது. அந்த வகையில் புதுக்கோட்டை திலகர் திடலில் உள்ள சங்கரமடம் கோவில்களில் நடந்த பூணூல் மாற்றும் வைபவத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பூணூல் மாற்றினர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயிலில் ஆவணி அவிட்ட நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இதனையொட்டி பிராமணர்கள் ஏராளமானோர் வேத மந்திரங்களை முழங்க பழைய பூணூலை அகற்றி புதிய பூணூலை மாற்றிக்கொண்டு சுவாமியை வழிபட்டனர்.
யஜ்ஞோத்திரம் பிரஜாபதே யக்ஷகஜம் புரஸ்தாதே ஆரணம் கஸ்மல தூஷிதம் விசிருஜாமி.
கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி சிவ வாத்தியங்கள் முழங்க சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. அருள்மிகு அலங்காரவல்லி ஸ்ரீ சௌந்தரநாயகி உடனுரை அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாத திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் சிவ வாத்தியங்கள் முழங்க திருவீதி உலா வந்து அருள் பாலித்தார். பக்தர்கள் வழிநெடுகிலும் திரண்டு நின்று பக்தி பரவசத்துடன் சுவாமியை வழிபட்டனர்.
கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி அருகே கொத்தம்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு திருத்தோணிபுரீஸ்வரர் ஆலயத்தில் ஆடி மாதத்தையொட்டி சிவபெருமானுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், சந்தனம், விபூதி உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. நறுமண பூக்களால் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்து தூப தீபங்கள் காண்பித்து நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சுற்றுவட்டார பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமியை வணங்கி வழிபட்டனர்.
பௌர்ணம்யாயாம் வாசாவாசரஸ்த சகல யுக்தம் ஆனந்தரம் ஆசிரம் சமர்ப்பயாமி. ஓம் நமः. சந்தர்ப்பணார்த்தம் ஈஸ்வரநாமதேவஸ்ய சகல காரியானு.